எதிரெதிரே நீயும் நானும் எதுவரை இந்த ஊடல் போகும்? விழி வழியே என்னுள் காதல் சொல்வதேனடா? பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா.
ஆ எங்கடா நோட்டிபிகேஷன் வந்ததை பார்த்தேன். இதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணணும். போயிட்டே இருக்குடா. புதுசா ஆட்டோ ஒன்னு வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படியே தான் படிச்சுக்கிட்டும் இருக்கேன். ஆமா ஆமா, கொஞ்சம் பரவாயில்ல. ம் ஆ சரி சரி. ஓ அப்படியா, ஓகே ஓகே.
மச்சான்.
ஆ மாப்ள அப்புறம் கூப்பிடுறேன்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
டேய், இங்கதான் இருக்கியா? உன்னை வீடு ஃபுல்லா தேடிட்டு இருந்தேன். ஒண்ணும் இல்ல, அம்மா தான் தீபத்துக்கு விளக்கு வைக்கிறதுக்கு இன்னைக்கு வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டாங்க, அதனால தான் வந்தேன். அப்புறம் அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் சாரி கட்டியிருக்கேன், உன்கிட்ட காமிக்கணும்னு தோணுச்சு. அ, எப்படி இருக்கேன்? ம் மாப்ள ஒண்ணுதான்டா, நான் நல்லா இருக்கேனா சொல்லு. டேய், நான் எப்படி இருக்கேன் சொல்லு ஏதாவது.
உலகத்திலேயே உன்ன மாதிரி ஒரு அழக நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லணும். ஆனா என் வாயை விட்டு சொல்ல முடியல நிம்மதி. இது வரைக்கும் உன்னை சுடிதார்ல பார்த்திருக்கேன், மாடர்ன் ட்ரெஸ்ல பேண்ட் ஷர்ட்ல கூட பார்த்திருக்கேன், ஏன் பாவாடை தவணையில கூட பார்த்திருக்கேன். அதுல எல்லாம் இல்லாத அழகு புடவையில ரொம்ப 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 அழகா இருக்க. இதை நான் இப்போ உன்கிட்ட என் மனசார சொல்லணும்னா எனக்கு அது ரொம்ப கஷ்டமாயிடும். நீ அத ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் எடுத்துப்ப. ஆனா நான் உன்கிட்ட சொல்றது ஒரு காதல்ல சொல்லிருவேன். வேண்டாம்.
என்னாச்சு ஆதி, ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற?
ஒன்னும் இல்ல, நல்லா இருக்கு.
என்னடா நல்லா இருக்குன்னு பட்டுன்னு முடிச்சிட்ட?
வேற என்ன சொல்லணும்? எல்லா பொண்ணுங்களும் தான் புடவை கட்டுறாங்க, நல்லா தான் இருக்கு.
ம் அவ்வளவுதானா?
சாரி நிம்மதி.
சாரியா? எதுக்கு?
சாரியா? நான் எதுக்கு உன்கிட்ட சாரி கேட்கணும்?
அதத்தான் நானும் கேக்குறேன், நீ எதுக்கு என்கிட்ட சாரி கேக்குற?
இல்லையே, நான் ஒன்னும் சாரிலாம் கேட்கலையே.
ஓ ஓகே ஓகே. ஹே அப்புறம் மச்சான் சொல்ல மறந்துட்டேன், எனக்கு காலேஜ்ல ட்ரிப் கூட்டிட்டு போறாங்க.
அப்படியா? எங்க?
சேலம்.
சேலமா?
ம் ஆமா, ஐபி ட்ரிப் தான். எங்களோட ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சோ நாங்க எல்லாருமே போலான்னு பிளான் பண்ணிருக்கோம்.
எத்தனை நாள்?
ரெண்டு நாள், சாட்டர்டே சண்டே. சண்டே நைட்டு வந்துருவோம்.
எங்க ஸ்டே பண்றீங்க?
சேலம்ல ரொம்ப ஃபேமஸான college, bachelor of naturopathy and yoga science. அந்த காலேஜ் பக்கத்துல ஒரு பிஜி மாதிரி இருக்கு, ரம்யாஸ் ஹோட்டல். அங்க தான் ஸ்டே பண்ணலாம்னு இருக்கோம்.
ஓ கூட எத்தனை பேர் வராங்க?
கிளாஸ்ல இருக்கிற எல்லா கேர்ள்ஸும் வரல, ஒரு பதினஞ்சு பேர் மட்டும் தான் போறோம்.
பசங்க?
பசங்க எல்லாருமே வராங்க, முப்பது பேரு.
ம்.
என்னடா ஊன்ட்ட, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆனது பிறகு நம்ம ரெண்டு பேருமே எங்கேயுமே தனியா போனதே இல்லல.
ம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். என்ன ரொம்ப மிஸ் பண்ணுவல?
அ, அ, ச்சே, நான் எதுக்கு உன்னை மிஸ் பண்ண போறேன்?
நீ போய் சொல்ற, நீ கண்டிப்பா என்ன மிஸ் பண்ணுவ. டேய் டேய், காலேஜ் மாதிரி போன் எல்லாம் எடுக்க முடியாதுடா. மார்னிங் போனை கொடுத்துட்டா ஈவினிங் ரிட்டர்ன் வரும்போது தான் போன் எடுக்க முடியும்.
ஓ.
என்னடா நான் எது சொன்னாலும் ம் ஓ அப்படின்னு மட்டும் தான் ஆன்சர் பண்ற, வேற எதுவுமே கேட்க மாட்டியா? போகாதன்னு கூட சொல்ல மாட்ற.
போகாதன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? உன்னோட காலேஜ் ட்ரிப்பு உன்னோட படிப்புக்காக போற, அதனால போயிட்டு வா.
ஹம், உன் கூடவே இருக்கனால யாருமே உனக்கு புரியலல. நான் ரெண்டு நாள் இல்லாம இருப்பேன்ல, அப்ப பாரு நீ என்ன கண்டிப்பா மிஸ் பண்ணுவ.
பார்க்கலாம் பார்க்கலாம். ஏற்கனவே உன்னை பாதி மிஸ் பண்ணிட்டேன் நிம்மதி. இந்த ரெண்டு நாள் சத்தியமா எப்படி இருக்க போறேன்னு கூட எனக்கு தெரியல. உன் மேல எந்த ஒரு அஃபெக்ஷனும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உன்னை விட்டு விலகி விலகி போறேன். ஆனா நீ என் வீட்டுக்கு தேடி வரும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும் உன்கிட்ட பேசணும்னு. ஆனா என்னால ஃப்ரீயா பேசக்கூட முடியல. மனசுக்குள்ள ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி என்னை போட்டு கொன்னுகிட்டே இருக்கு. நீ நல்லா ஜாலியா தான் இருக்க, ஆனா எனக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம். ஃப்ரெண்ட்ஷிப்க்கு துரோகம் பண்ற துரோகம் பண்றேன்னு எனக்குள்ளேயே நான் ரொம்ப குழம்பிக்கிட்டு இருக்கேன் நிம்மதி. என்னால ஃப்ரீயா ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. சும்மாவாவது உன்னை அப்படி இப்படி பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அந்த ரெண்டு நாள் உன்னை பார்க்காம எப்படி இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. இல்ல, இது இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா உன் மேல இருக்கிற பாசம் ரொம்ப அதிகமாயிடும். அதுக்கப்புறம் என்னையே என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாம என்ன எல்லாம் மீறி போயிடுவேன்னு பயமா இருக்கு. இதுக்காகவே இப்பவே உன்னை விட்டு பிரியணும், ஏதாவது ஒரு சண்டை போட்டு பிரிஞ்சிடணும்னு தோணுது. நான் உன்னை விட்டு பிரிஞ்சுட்டா கண்டிப்பா உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நீ உன் வேலையை பார்த்துட்டு இருப்ப, படிப்ப, கிருஷ்ண லவ் பண்ற, அவனும் உன்னை லவ் பண்றான், அவன் உன்னை நல்லா பாத்துக்குவான். அப்புறம் உன்னோட வேலை என்னவோ அதை பாப்ப. நான் உன் கூட இருந்தேன்னா கண்டிப்பா நீ வீடு தேடி வந்துகிட்டே இருப்ப, என்கிட்ட பேசிட்டே இருப்ப, என்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவ. அது என்னால தாங்கிக்க முடியல. நீ என்ன ஃப்ரெண்டா பாக்குற, ஆனா நான் அப்படி பார்க்கலையே நிம்மதி. நான் உனக்கு துரோகம் பண்றேன்ல, வேண்டாம். என்னால என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல.
வாங்க வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்களும் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம்.
குமார், நீ பெரிய வீடா கட்டியிருக்கன்னு சொன்ன, ஆனா இவ்ளோ பெரிய வீடா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
என்ன ஜெகதீஷ், எத்தனை வாட்டி வீட்டுக்கு கூப்பிட்டிருப்பேன், ஆனா நீங்க யாருமே வந்ததே கிடையாது. முதல் வாட்டி வந்திருக்கீங்க, அதுவும் நம்ம பொண்ணை கேட்டு வந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இப்பதான் வரணும்னு இருந்திருக்கு குமார், அதான் குடும்பமா வந்துட்டோம்ல.
ஆமா, இவன் தான் எங்க பையன் கிரிஷ். முழு பேரு கிருஷ்ணா ஜெகதீஷ். அப்படியா? நமஸ்தேப்பா.
ஆ வணக்கம் ஆண்டி.
கிறிஷ் இல்ல, இனிமே நம்ம வீட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லுங்க.
<laughs> அது என்னவோ உண்மைதான். சரி, பொண்ணு ரெடியா இருக்காங்களா? பாத்துடலாமா? அவ ரெடி ஆயிட்டா. இருங்க கூப்பிடுறேன். என்னங்க ஒரு நிமிஷம் உள்ள வாங்க.
ஜெகதீஷ், நீ பேசிக்கொண்டிரு, நான் இப்போ வந்துடுறேன்.
ம். ஆ, அப்பா என்ன கிரிஷ்? அப்பா என்னப்பா வீடு இவ்ளோ பெருசா இருக்கு? இது என்ன வீடா இல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா? டேய், இது என்னடா வீடு? அவனுக்கு இதே மாதிரி நாலஞ்சு வீடு இருக்குடா. நாலஞ்சு வீடா? ஆமா, அது பத்தாததுக்கு கல்யாண மண்டபம்லாம் கட்டி வச்சிருக்கான்டா. ஊர்ல தோட்டம் துறவுன்னு நிறைய இருக்குடா. ஏகப்பட்ட பிசினஸ். சேட்டு வரல, அதான் நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறான்டா. என் கூட காலேஜ்ல படிச்சவன்டா. இந்த அளவுக்கு இருப்பான்னு சத்தியமா எதிர்பார்க்கல. அன்னைக்கு எதிர்ச்சியா ரோட்ல நான் பாத்துக்கிட்டோம். அப்பதான் சொல்றான் அது இருக்கு இது இருக்குன்னு. நான் நம்பவே இல்ல. அப்பல இருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான் வீட்டுக்கு. நான் தான் வரல. ஆனா இவ்ளவு பெருசா இருக்கும்னு நானே எதிர்பார்க்கலடா.
என்னங்க, எப்படியும் இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போனா ஒரு நூத்தம்பது பவுனாவது போடுவாங்கல்லங்க.
ஏய், என்னடி பேசுற? நூத்தம்பது பவுனா?
ஏங்க அவ்வளோலாம் போட மாட்டாங்களா? ஒரு நூறு பவுனு?
ஏய், அவன் இருநூத்தம்பது பவுனுக்கு மேல போடுறேன்னு சொல்லிட்டு இருக்கான்டி. என்னது, இப்ப நகை விக்கிற விலைக்கு இருநூத்தம்பது பவுனா? ஆமாண்டா, என்கிட்ட அப்படிதான் சொன்னா. இரு இரு, எல்லாத்தையும் தெளிவா பொறுமையா பேசிக்கலாம். மா, இருநூத்தம்பது பவுனாமா?
இவதான் என்னோட பொண்ணு. இவ பேரு ஜெனி.
அடடடடடா, பொண்ணு செம்மையா இருக்கே. இவனுங்க பொண்ணை மட்டுமா அனுப்புவானுங்க? கூட நகை காசு பணம்னு எல்லாத்தையும் சேர்த்து தானே அனுப்புவானுங்க. இப்பவே தூக்கிட்டு போயிடலாம் போலயே.
பொண்ணு நல்லா மகாலட்சுமி கணக்கா சூப்பரா இருக்கு. ஜெனி நல்லா இருக்கியாமா?
ம், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன்.
மாப்பிள்ள, என் பொண்ணை நல்லா பாத்துக்கோங்க.
பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். ரொம்பவே அழகா இருக்காங்க. Hi hi Jenny.
Hello
Jenny, வந்தவங்களுக்கு காஃபி குடுமா.
ம், காஃபி.
Thanks. என்ன பிடிச்சிருக்கா?
உன்னை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனா எனக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் சொல்றேன்.
ஆ சொல்லு.
நான் மாசம் மாசம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள ஷாப்பிங் பண்ணுவேன். என்னோட மேக்கப் ஐட்டம்ஸோட செலவே கிட்டத்தட்ட ஃபிஃப்டி தௌசண்ட் வரும். அது இல்லாம பார்லருக்கெல்லாம் போவேன். சோ கண்டிப்பா ஒன் லேக் வந்துடும்.
ஆ ம்.
அப்புறம் எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்குறதுக்கு பிடிக்கும். அது எப்படியும் டுவெண்ட்டி தௌசண்ட் ஆவது வரும். ஆனா சாப்பாடு பொறுத்தவரை ஒன்லி வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் தான். நான்வெஜ் சாப்பிடுவேன், ரொம்ப பிரியாணி அப்படிலாம் எடுத்துக்க மாட்டேன். அப்புறம் எனக்கு வீட்லயே ஜிம் வேணும், ஸ்விம்மிங் பூல் வேணும். இது எல்லாமே ஓகேனா எனக்கு இந்த கல்யாணத்துல ஓகே. எனக்கு சுத்தமா சமைக்க தெரியாது. கிச்சன்ல போயிட்டு சுடு தண்ணி கூட வச்சது கிடையாது. சோ கன்ஃபார்மா ஆள் போட்டுருங்க ஹெல்ப் பண்றதுக்கு. என்னோட செல்ஃப் கேர்ல தான் நான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். எனக்கு இந்த வீடு கூட்டுறது, துணி துவைக்கிறது இதெல்லாம் எதுவுமே பிடிக்காது, செட்டும் ஆகாது. சோ அதுக்கெல்லாமே என்னென்ன பண்ணணுமோ பண்ணிடுங்க. இந்த கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் ஓகேனா I'm okay. ஆ, மெயினா ஒரு கண்டிஷன், நான் பாத்டப் இல்லாம குளிக்கவே எனக்கு பிடிக்காது. சோ கண்டிப்பா உங்களோட பாத்ரூம்ல எனக்கு பாத்டப் வேணும். இதெல்லாம் உங்களுக்கு ஓகே தானே?
லிஸ்ட் பெருசா தான் போகுது. ஆனா என்ன பண்றது, பொண்ணோட சேர்த்து பொருளும் கிடைக்குதே. அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட வேண்டியதா. எனக்கு உங்க கண்டிஷன்ஸ்ல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. Double okay.
அப்புறம் என்ன, மாப்பிள்ளைக்கும் பொண்ணு பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கும் மாப்பிள்ளையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. கூடிய சீக்கிரத்திலே ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிடலாம்ல?
ஆ சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ அப்புறம் நாங்க எங்க சைட்ல இருந்து பொண்ணுக்கு என்ன செய்யணுமோ எல்லாத்தையுமே சிறப்பா பண்ணிடுவோம். நாங்க அவளுக்கு ஒரு முன்னூறு பவுண்ட்ல நகை போடலான்னு இருக்கோம்.
என்னது முன்னூறு பவுனா?
கூடவே ஒரு பென்ஸ் கார் வாங்கி கொடுக்கலாம்னு இருக்கோம். மாப்பிள்ளைக்கு ஒரு பைக்கும் பொண்ணுக்கு ஒரு ஸ்கூட்டியும் வந்துடும். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கி கொடுத்துடுறோம். இதை தவிர வேற ஏதாவது உங்களுக்கு வேணும்னா கேளுங்க.
அ, நாங்க அவ்வளவா ஆசைப்படுறவங்க இல்லங்க. நீங்க உங்க பொண்ணுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, அதனால தாராளமா செய்யுங்க. இதுக்கு மேல கேக்குறதுக்கே ஒண்ணும் இல்லங்க. எல்லாமே நீங்களே செஞ்சறேன்னு சொல்லிட்டீங்க. ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தமும் அப்புறம் கல்யாணமும் வச்சுக்கலாம். ஆ எல்லாமே சரிதான். ஆனாலும் எங்க பொண்ணு இருக்கிற மாதிரி உங்க வீட்ல எல்லா வசதியும் இருக்குதா? அப்படி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. நாங்க அபார்ட்மெண்ட் ஒண்ணு பாத்திருக்கோம். அதுல ஒரு வீடு வாங்கி தரோம். அதுல மாப்பிள்ளையும் பொண்ணும் தனி கொடுத்தனும் இருக்கட்டும். நான் சொல்றது உங்களுக்கு சரிதானே? அந்த வீட்டுல நாங்க எல்லா பொருட்களுமே வாங்கி கொடுத்துருவோம். மாப்பிள்ளை பொண்ணு சந்தோஷமா இருக்கட்டும். என்ன சொல்றீங்க? ஆ, ஆ, ஆமாமா, நீங்க சொல்றது கூட சரிதான். அ, நம்ம அந்த மாதிரியே பண்ணிக்கலாம். அப்ப சரி, நல்ல நாள் பார்த்து கொண்டு வாங்க. நம்ம நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிடலாம்.
ஆ சரிங்க குமார், அப்ப நான் கிளம்பவா? ஆ சரி ஜெகதீஷ், போயிட்டு வா.
ஜெனி பாய்.
பாய்.
கிரிஷ், என்னப்பா இப்போ உனக்கு சந்தோஷமா இல்ல அந்த நிம்மதி?
மாமாமா, தயவு செஞ்சு இதுக்கப்புறம் நிம்மதியை பத்தி பேசாதீங்கம்மா. நான் முடிவு பண்ணிட்டேன், என்ன ஆனாலும் ஏன் பொண்டாட்டி அது ஜெனி தான்.
அப்பாடா கிரிஷ், நான் ரொம்ப பயந்துட்டேன்பா. எங்க நீ நிம்மதிதான் வேணும்னு சொல்லிருவியோன்னு.
அப்படிதாம்மா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஜெனிய பார்த்ததுக்கு அப்புறம், அவங்க வீட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, நிம்மதியும் தாண்டி இங்க நிறைய விஷயம் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு. அவளாம் ஒரு ஆளாமா? அவெல்லாம் எனக்கு கால் தூசி மாறி. அவளை எப்படி தட்டி விட்டுட்டு போகணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ சூப்பர்ப்பா.
சரி கிரிஷ், இதுக்கப்புறம் உனக்கு நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு நிறைய வேலை இருக்கு. எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் வா. ம் ஓகே டாடி. ஜெனி ஜெனி, நிம்மதி என்னதான் இருந்தாலும் உன்னதான் எனக்கு ஃபர்ஸ்ட் பிடிச்சது. அதனால நீயும் எனக்கு வேணும். ஆனா கடைசி வரைக்கும் பொண்டாட்டியா இல்ல. உன்னை யூஸ் பண்ணிட்டு அன்னைக்கு உன்னை தீத்து கட்டிட்டு எந்த சந்தேகமும் யாருக்குமே வராம ஜெனிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ போறேன். நினைக்கும் போதே அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. உன்னை வேணான்னு சொல்லிட்டு போறதுக்கு எனக்கு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. ஆனா அப்படியெல்லாம் உன்னை வேற ஒருத்தருக்கு தூக்கி கொடுத்துட முடியாது. நீ எனக்கு வேணும், ஆனா ஒரு நாளைக்கு மட்டும்தான். ஆனா ஜெனி எனக்கு கடைசி வரைக்கும் வேணும். இதுக்காக எந்த எல்லைக்கும் போவேன். நிம்மதி, உன்னை யூஸ் பண்ணிட்டு தீத்து கட்டுற நாளு வெகு தூரத்துல இல்ல. சீக்கிரமாவே இது நடக்கும்.
ம், இவ என்ன விளக்கேத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஆதி மூஞ்சிய பார்த்துட்டு உட்கார்ந்திருக்கா? ஹே நிம்மதி. அக்கா, விளக்கேத்த தானே வந்த, அவன் மூஞ்சிய பார்த்துட்டு உட்கார்ந்திருக்க? இல்லக்கா, நானும் ஆதியும் பேசிட்டு இருந்தோம். ம், இத்தனை நாள் என்ன பேசாம இருந்தீங்களா? நீங்க தான் இருபத்தி நாலு மணி நேரமும் பேசிட்டு தானே இருக்கீங்க. அது ஒண்ணும் இல்லக்கா, நான் ட்ரிப்புக்கு போறேனா அதான் ஆதி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். நீ ட்ரிப்புக்கு போய் எங்க வேணாலும் போய் ஊரை சுத்து, அதை யார் இப்ப கேட்டா? விளக்க வச்சுட்டு வா. ம், ஆமா, உன்கிட்ட இன்னைக்கு மல்லிகைப்பூ எடுத்துட்டு வர சொன்னேன்ல, எடுத்துட்டு வந்தியா? ஐயோ அக்கா மறந்துட்டேன். நீ எதைத்தான் ஞாபகம் வச்சிருக்க? வர வர நீ சரியே இல்லையே, நீ இப்படி எல்லாம் மறக்க மாட்டியே.
இவங்க நிம்மதிய இப்படி திட்டுறத பார்க்கவே முடியல. ஆனா ஆதி, மனசை விட்டுறாத. நிம்மதிக்கு நம்ம மேல எந்த ஃபீலிங்ஸும் வரக்கூடாது. நமக்கு நிம்மதி கிட்ட இருக்கிற ஃபீலிங்ஸ் நிம்மதிக்கே தெரியவும் கூடாது. அதுக்காக இப்ப நீ நிம்மதி கிட்ட சண்டை போடுறதுதான் கரெக்ட்.
முன்னாடி எல்லாம் சொன்ன வேலையை கரெக்டா செய்வ, இப்பெல்லாம் உனக்கு என்னாச்சு?
அதானே நிம்மதி, என்னாச்சு உனக்கு?
ஆதி, எனக்கு என்னாச்சு? நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்ல இல்ல, ஏதோ உன்கிட்ட சரியில்லை நிம்மதி. நீ முன்னாடி மாதிரி இல்ல. ஏதோ ஒரு விஷயம் நீ தப்பு பண்ற.
டேய் என்னடா சொல்ற? நானா?
ஆமா, நீ நிறைய மறந்து போற. நான் என்ன சொன்னேன்னு கூட உனக்கு ஞாபகத்துல இல்ல. அப்புறம்
அப்புறம் சொல்லுங்க சார், அப்புறம் என்ன? உங்களால சொல்ல முடியாது, ஏன்னா ஒண்ணுமே இல்ல.
இல்ல, நீ ரொம்ப ஃபோன் பேசிட்டே நிறைய மறக்கிறேன்னு நினைக்கிறேன்.
போன் பேசிட்டு ம் யார் கூட?
அதான் உன் ஃப்ரெண்டு கூட, அந்த கிறிஷ் கூட.
என்ன ஆதி விளையாடுறியா? டேய் என்ன பத்தி தெரியாதா உனக்கு? நான் கிரிஷ் கூட பேசுறத விட உன் கூட தான் அதிகமா பேசுறேன்.
அப்படின்னு நீ சொல்ற, யாருக்கு தெரியும்?
ஆதி என்னது இது புதுசா பேசுற? உனக்கு என்ன பத்தி தெரியாதா? டேய் ப்ராமிஸா நான் உன்கிட்ட தான் அதிகமா பேசுறேன். இப்ப கூட நான் அந்த ட்ரிப்புக்கு போறது கிரிஷ்க்கு தெரியவே தெரியாது. உன்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
ஆதி ஏன்டா இப்படி பேசுற? வேற எப்படி பேசுவான்? இன்னைக்கு தான் அவன் கரெக்டா பேசியிருக்கான். அக்கா நீங்க என்ன பேசுறது எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இல்ல. ஆனா ஆதிக்கு என்ன பத்தி தெரியும், அவன் எப்படி இப்படி எல்லாம் பேசுறான்? உங்க கூட சேர்ந்து என்ன பிராங்க் பண்றான்னு நினைக்கிறேன்.
ஹே, பிராங்க் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. நீ என்ன விட அந்த கிறிஷுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் தர. பேசு பேசு, அவன் கூடவே பேசு. நீ யாரு என்னன்றது நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆதி என்னடா?
என்ன, இதுக்கு முன்னாடி கிறிஷ் வரல, அதனால நீ யாரு என்னன்றது எனக்கு தெரியாம இருந்துச்சு. இப்பதான் அவன் வந்துட்டானே, அதான் உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னேன்.
டேய் நான் என்ன பண்ணேன்? நான் ஒண்ணுமே பண்ணலையேடா.
இங்க பாரு நிம்மதி, நீ என்ன அவாய்ட் பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
நானா?
நீதான்.
நான் உன்ன அவாய்ட் பண்றேனா? ஆதி பொய் சொல்லாத. நீ தான் என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்க. நீ என்கிட்ட எதுவுமே சொல்றது இல்ல. நீ என்கிட்ட முன்ன மாதிரி பேசுறதும் இல்ல. நானா வந்து வந்து தான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இதுக்கு மேல என்ன டென்ஷன் பண்ணாத ஆதி. உண்மையை சொல்லு, நீ வேணும்னே என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்க தானே? ஐயோ இதுக்கு ரெண்டும் என்ன இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க? ஹேய் என்னடி நீ எங்க வீட்லயே உட்கார்ந்துட்டு எங்க பையனவே திட்டிக்கிட்டு இருக்க? நீ என்ன இந்த வீட்டு மகாராணி நினைப்பா?
அக்கா, அது நான் அப்போல இருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். பூக்காரியெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டா என்ன ஆகும்ன்றது இப்ப தெரிஞ்சுச்சா?
இங்க பாருங்க.
ஆதி,
ஆதி, கண்ட்ரோல் பண்ணுடா. நிம்மதி அவங்க பேசுறது கஷ்டமா தான் இருக்கு. ஆனா இதை விட்டா நிம்மதி கிட்ட பேசாம இருக்கிறதுக்கு நல்ல சான்ஸே கிடைக்காது. உன்னை நீயே கட்டுப்படுத்திட்டு அவளை நீயே திட்டி வெளியே அனுப்பிடு.
இங்க பாருடி, சும்மா இதுதான் சாக்குன்னு வீட்டுக்குள்ள நுழைய பாக்குறியா நீ? ஒழுங்கு மரியாதையா பூ விக்க வந்தா அந்த வேலைய மட்டும் பாரு. தீபத்துக்கு விளக்கேத்துறேன், சாமி கும்பிடுறேன், சோறாக்குறேன்னு வீட்டுக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருந்த உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நான் நான் ஆதியோட ஃப்ரெண்டுக்கா, அந்த உரிமையில தான்.
நிம்மதி, நானும் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாமே ஒரு லிமிட்ல இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீ கிளம்பு. நீ நல்லபடியா ட்ரிப்புக்கு போயிட்டு வா. சரி, எனக்கும் வெளியே வேலை இருக்கு, நானும் கிளம்புறேன்.
ஆதி,
பாய் நிம்மதி. இதுக்கப்புறம் எப்ப டைம் கிடைக்குதோ அப்பா பாத்துக்கலாம். பாய்.
டடான், தோ வந்துட்டேன்ல. ஆதி ஆதி ஃபீல் பண்ணாதீங்கப்பா. அந்த கிறிஷ் ஒரு நல்லவேன்னு நம்பி நிம்மதியும் லவ் பண்ணிட்டு இருக்கா. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கிறிஷும் நிம்மதியும் லவ் பண்றதுனால தான் நீங்க நிம்மதியை வேணாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது உண்மை இல்லையே. அங்க ஒரு பக்கம் அந்த கிறிஷ் பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கான், இங்க ஒரு பக்கம் நிம்மதி என்ன பண்ண போறானே தெரியல. இந்த உண்மை ஒரு நாள் உங்களுக்கு தெரிய வரும்போது நீங்க நிம்மதியை கண்டிப்பா கைவிட மாட்டீங்க, அது நல்லா தெரியும். சரி, இந்த கிறிஷ் பொண்ணு பார்த்த விதத்தை பாத்தீங்களா? முன்னூறு பவுன் நகைக்கெல்லாம் ஆசைப்பட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறாங்க. என்ன நல்லா நடக்க போதோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே மக்களே, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஒரு லைக்கை தட்டி விட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அப்புறம் இன்னைக்கு என்ன சாப்பாடு தெரியுமா? இங்க நல்ல மழைங்க. மழைக்கு சூடா நல்ல ரசம் சாதம், வெத்தலை போட்டு ரசம் வச்சோங்க, சூப்பரா இருந்தது. வெத்தலை சா ரசம் சாதம் பண்ணி பீன்ஸ் முட்டை போட்டு பொரியல், அதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல். நீங்க எல்லாரும் என்ன சமைச்சீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. நாளை வீடியோவில் சந்திப்போம். பாய்.